காரைக்காலுக்கு வருகை புரிந்த தென்னிந்தியாவுக்கான இலங்கையின் துணை தூதரை காரைக்கால் மாவட்ட ஆட்சியர் அர்ஜுன் சர்மா வரவேற்றார். புதுச்சேரி மாநிலம் காரைக்காலுக்கு வருகை புரிந்த தென்னிந்தியாவுக்கான இலங்கையின் துணை தூதர் டாக்டர் துரைசாமி வெங்கடேஸ்வரன் கடந்த ஏப்ரல் 12ஆம் தேதி பொறுப்பேற்றுக் கொண்டார். இதன் பிறகு காரைக்காலுக்கு முதன் முறையாக வருகை தந்தவரை மாவட்ட ஆட்சியர் அர்ஜுன் சர்மா வரவேற்றார். தொடர்ந்து ஆட்சியர் அலுவலகத்தில் துணை தூதர் மாவட்ட ஆட்சியர் அர்ஜுன் சர்மா மற்றும் முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் நிஹாரி பட் ஆலோசனை நடத்தினார். இந்த சந்திப்புக்கு பின்னர் காரைக்கால் தனியார் துறைமுகத்துக்கு சென்று துணை தூதர் பார்வையிட்டு அங்குள்ள அதிகாரிகளுடன் ஆலோசனை நடத்தினார். காரைக்கால் இலங்கைக்கு பயணிகளின் கப்பல் போக்குவரத்து தொடங்குவதற்கு சாத்திய கூறுகள், துறைமுகத்தின் கட்டமைப்பை குறித்தும் துணை தூதர் ஆய்வு செய்தார்.